ஸோ விஜய் பார்க்க வந்த கூட்டமாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் ஓட்டாக மாறுமா? ஒரு நடிகன் விஜய் அவர் வந்திருக்காரு, பார்க்க வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஓட்டாக மாறுமான்னு நமக்கு தெரில. ஸோ இது பெரிய வரவேற்பு இருக்குது. விஜய் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு, பெரிய வரவேற்பு இருக்குது. எழுச்சி அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. விஜய் அரசியல் ஒரு எழுச்சி அப்படின்னு பேசுகிறாங்க. அது கிடையவே கிடையாது. காரணம் என்னென்னா, இப்போ தான் ஃபஸ்ட்டு டைமாக வந்து ஒரு அரசியலில் வந்து எப்படி சொல்கிறது, தேர்தலில் வந்து பங்கேற்க போகிறாரு. ஃபஸ்ட்டு பிளேயராக இருக்கிறதுனால அன்டெஸ்டட் பிளேயராக இருக்கார், அதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த 26 எலெக்ஷன் அது வந்ததுக்கப்புறம் தான், அதனுடைய ரிசல்ட்லாம் வந்ததுக்கப்புறம் தான் விஜய் எத்தனை பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காரு, விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்குது, இது எல்லாமே தெரிய வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 234 தொகுதியும் வந்து எப்படி சொல்கிறது, யாருமே வந்து கூட்டணிக்கு வரலைன்னா தனித்தே போட்டியிடுற சூழ்நிலை வரும். காரணம் என்னென்னா, அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் இலக்கை நோக்கி தான் இந்த எலெக்ஷன், அந்த நகர்வே அப்படி தான் இருக்குது. ஸோ தனித்து போட்டிட்டார்னா எத்தனை இடங்கள் கிடைக்கும் அப்படின்னா, நிச்சயமாக வந்து விஜயே வந்து டவுட்டு தான். ஒரு ஒரு வந்து அவர் சீட்டு கிடைக்கிறது டவுட்டு தான். திருச்சி கிழக்கில் வந்து விஜய் போட்டிடுவார் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த மக்கள் கூட்டத்தை பார்த்ததுக்கப்புறம் திருச்சி கிழக்கில் வந்து போட்டிடுறது இருக்கான திட்டமிட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க.